தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் Rubstar news channel. தமிழக வெற்றி கழக மதியழகன் மனைவி, என் கணவர் காணோமே, ஒரு தடவை எனக்கு கண்ணால் காமிங்க அப்படின்னு கதறல் சத்தம். ஏன் இதுபோல அரசியல் நடத்துகிறீர்கள் விஜய் அவர்களே? ஏன் தமிழர்களை, தமிழக இளைஞர்களை பலிக்கடாக ஆக்குகிறீர்கள்? சொல்லுங்க. புசியானந்த கேட்டால் எனக்கு தெரியாது, மாவட்ட செயலாளருக்கு அவர் தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்தார். ஆதவ் அர்ஜுனாவை கேட்டால் எனக்கு தெரியாது, மாவட்ட செயலாளருக்கு தான் செஞ்சார். மாவட்ட செயலாளர் இன்னைக்கு சிறைவாசப்பட்டுட்டார். இறுதியில் எனக்கு தெரியாது, தொண்டர்கள் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. விஜய் கேட்டால் எனக்கு தெரியாது, புஷியானந்தம் ஆதவை கேட்டுக்கோங்க அப்படிங்கிறார். விஜய் அவர்களே, இன்னும் எத்தனை காலம் தமிழர்களை பலிக்கடா ஆக்க போகிறீங்க? இளைஞர்களையும் நிர்வாகிகளையும். உங்களை நம்பி வந்தால் ஒரு தலைவன் களத்தில் நின்று தொண்டர்களுக்கூட போராட வேண்டும், அவன்தான் தலைவன். இந்த அம்மாவனுடைய கதறல் சத்தம் கேளுங்க.
எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல. என்னை விட்டுருங்க. அவரை காமிங்க, கண்ணுல காமிங்க. ஏன் எனக்கு இப்படி பண்றீங்க? நைட்டே நான் பேட்டி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு எந்த தகவலும் இல்லை.
இல்லை, உங்கள் சார்பாக யாரும் போய் காவல்துறையிட்ட கேட்டு,
எங்க வீட்டுக்காருக்கு தயவு செஞ்சு எங்க இருக்காருன்னு சொல்லுங்க. நைட்ல இருந்து நான் தூங்கல, 2 நாள் ஆச்சு. நானும் பாதிக்கப்பட்டீங்க பாருங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் நானும் வந்திருக்கேன். ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு. அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. நான் பேட்டி கொடுத்துட்டேன். இது வரைக்கும் ஒரு தகவலும் சொல்லல, கவர்மெண்ட்டும் சொல்லல, காவல்துறையும் சொல்லல. தயவு செஞ்சு சொல்லுங்க, என்னால முடியல.
இல்லை, உங்கள் வழக்கறிஞர் யாரும் போய் காவல்துறையிட்ட கேட்டாங்களா எங்கே இருக்காங்கன்னு?
எதுவுமே சொல்லல, எதுவுமே சொல்லல, என்னால முடியல.
சரி சரி.